Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் காவேரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகுறாரு. அதனால் என்னைக்கு அவளுக்கு உண்மை புரியுதோ அன்னைக்கு நம்ம கூட நல்லா பேசட்டும், அது வரைக்கும் அவள் கூட நம்ம பேசவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. தாத்தா இதை பற்றி கேட்கும்போது என்னை பற்றி புரிஞ்சுக்காதவங்க என்கிட்ட பேசினா என்ன பேசாட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி, காவேரியை பொறுத்த வரைக்கும் விவாகரத்தில் கையெழுத்து வாங்கிட்டோம், அது வரைக்கும் நம்மக்கிட்ட நல்லா பேசினாரு, இப்போ அவருக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அதனால தான் கேஷுவலாக இருக்கார் அப்படின்னு காவேரி புரிஞ்சுக்கிறாங்க. டோட்டலாகவே வந்து வேறு வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு இருக்காங்க. தாத்தா இதை சரி பண்ணணும் அப்படின்னு விஜய் கிட்ட வந்து பேசும்போது, இல்லை தாத்தா நானும் அவகிட்ட பேசுகிறதா இல்லை, அவளுக்கு என்றைக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னு தோணுதோ அப்போது ஏதாவது ஒரு விஷயம் மனசில் இருந்தால் அதை ஓப்பனாக என்கிட்ட கேட்கலாம்ல, அதை கூட கேட்க மாட்றா தாத்தா, அப்புறம் ஏன் நான் மட்டும் எவ்வளோ தான் இறங்கி போகிறது, எனக்கு அவ கூட வாழணுங்கிற ஆசை இருக்குது, அவளுக்கு என் கூட வாழணுங்கிற ஆசை இருந்தால் தானே இது எல்லாம் வந்து சரியாகும், அது எப்போ வருதோ அப்போ பார்த்துக்கிறேன், நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ஒரு வேளை அவள் ஏதாவது இதை பற்றி கேட்டானா அவளை எம்டி ஆக்கின விஷயம்லாம் அவளுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போது காவேரி ரொம்ப டிப்ரெஷனில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க எதிர்த்த வீட்டில், அதாவது அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறவங்க வேறு வீடு பார்க்கணும்னு பேசினதுனால அந்த வேலையாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.